உலகமெங்கும் பரவி கிடக்கின்ற என் தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நட்சத்திர தேடலில் நாம் காண இருப்போம் நட்சத்திரம் சண்டை காட்சிகளில் புகழ்பெற்ற ஜிஎல் ஆனந்தன் அவர்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு போவோம். விஜயபுரி வீரன் படத்தில் கதாநாயக அறிமுகம் ஆனார் ஜிஎல் ஆனந்தன். சண்டை காட்சிகள் சிறந்து விளங்கினார். திரைப்படங்களில் ஸ்டண்டு நடிகராகவும் கோஷ்டி நடனத்திலும் பெற்றவராகவும் இருந்தவர் ஜிஎல் ஆனந்தன். திறமை இருந்தும் வெளிச்சத்துக்கு வராமல் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சிட்டாடல் பிலிம்சாரில் விஜயபுரி வீரன் என்ற படத்தை தயாரித்தனர். திருலோகச்சந்தர் எழுதிய கதை ஜோசப் தெலியத்து டைரக்ட் செய்தார். படத்தில் எல்லோரும் புதுமுகங்கள், ஆனால் ஆனந்தன் கதாநாயக அறிமுகமும் ஆனார். டி கே எஸ் சகோதரர்களின் நாடக குழுவில் நடித்து வந்த ஹேமலதா கதாநாயகி மற்றும் அசோகன், பாண்டி செல்வராஜ், ராமதாஸ் ஆகியோரும் நடித்திருந்தனர். வசனம் நாஞ்சில் ராஜப்பா. குதிரை சவாரி, கத்திச்சண்டை முதலிய தீர செயல்கள் நிறைந்த படம் இது. ஆனந்தன் பிரமாதமாக நடித்தார். அவர் போட்ட கத்திச்சண்டைகள் விறுவிறுப்பாக இருந்தன. குதிரை சவாரி காட்சிகள் ஆங்கில படங்களுக்கு இணையாக அமைந்தன. சாதாரண புதுமுகங்கள் நடித்த இந்த படம் சூப்பர் ஹிட்டாக அமைந்து நூறு நாட்கள் மேல் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஏவிஎம் ஸ்டுடியோவில் உருவான வீர திருமகன் படத்தில் ஆனந்தனும் குமாரி சச்சுவும் நடித்தனர். டைரக்ஷன் திருலோகச்சந்தர், வசனம் அருள்தாஸ். இந்த படம் நடுத்தர வெற்றி பெற்றது. விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைப்பில் பி பி சீனிவாஸ் பாடிய ரோஜா மலரே ராஜகுமார் என்ற பாடல் மிகவும் புகழ்பெற்றது. தொடர்ந்து பல படங்களில் சண்டை படங்களில் ஆனந்தன் நடித்தார். எம்ஜிஆர் அடித்து நன்றாக கத்தி சண்டை போடக்கூடிய என்ற பெருமை அவருக்கு கிடைத்தது. கொங்கு நாட்டு தங்கம், யானை வளர்த்த வானம்பாடி மகன், நீயா நானா, நானும் மனிதன்தான், காட்டு மல்லிகை, அடுத்த வாரிசு, அந்த ஒரு நிமிடம், செந்தூரப்பூவே ஆகியவை ஆனந்தனின் குறிப்பிடத்தக்க படங்களாகும். பிற்காலத்தில் எம்ஜிஆருடன் தனிப்பிறவி, நீரும் நெருப்பும் ஆகிய படங்களில் நடித்தார். ஸ்டண்டு படங்களுக்கு மவுசு குறைய தொடங்கியதும் ஆனந்தனின் தனிப்பட்ட வாழ்க்கை குறைந்தன. நண்பருடன் சேர்ந்து ஆனந்தன் மூவிஸ் என்ற பெயரில் படக்கம்பெனியை தொடங்கினார். நானும் மனிதன் தான் என்ற படத்தை தயாரித்தார். பொருளாதார ரீதியில் இழந்த படம் அவருக்கு வெற்றியை தேடி தராவிட்டாலும் சிறந்த நடிகர் என்ற கௌரவத்தை ஏற்படுத்தியது. கிராமத்து அப்பாவி கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்தார்.
சண்டை காட்சிகளில் டூப்பு போடாமலே நடித்தவர் ஆனந்தன். காட்டு மல்லிகை படத்தில் புலியுடன் சண்டை போடும் காட்சியில் அவரே நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகர் ஆனந்தன் மஞ்சள் காமாலையினால் பாதிக்கப்பட்டார். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டு இருபது நாட்கள் சிகிச்சையில் இருந்தார். உடல்நிலை முன்னேற்றம் இல்லாததால் பிறகு அப்போலோ மருந்து ஆஸ்பத்திரிக்கு மாற்றப்பட்டார். பிறகு அங்கு இருபத்தஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் அன்று அதிகாலை ஜி எல் ஆனந்தன் மரணமடைந்தார். ஆனந்தனின் மனைவி பெயர் லட்சுமி அம்மாள். மூணு மகன்கள், நாலு மகள்கள். பிற்காலத்தில் கவர்ச்சி நடன நடிகையாக விளங்கிய discoshanti இவர் தந்தை என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னொரு மகள் லலிதா குமாரி, மகன் ஜெயராம் ஆகியோரும் சினிமா படங்களில் நடித்தனர். வாழ்க ஜி எல் ஆனந்தனின் புகழ்.